தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலியில் எதை பற்றி பேசி உலகளாவிய தமிழர்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன் என்று சொன்னால், தொடக்கத்திலிருந்தே நான் சொல்லி வந்ததுதான். எதை பற்றி என்றால், நடிகர் தம்பி விஜயை பற்றி தான். அவர் அரசியலுக்கு வரப்போகிறார் என்று ஊடகங்கள் பெரிய அளவிலே செய்தியை மக்களிடத்திலே கொண்டு சென்ற போதும், அரசியல் கட்சி தொடங்குவது தொடர்பாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி ஆற்றல் மறவர் செந்தமிழர் சீமான் அவர்களோடு தம்பி விஜய் அடிக்கடி சந்தித்து கருத்தாடல் செய்து அடுத்த கட்ட நகர்வு குறித்து அவருடைய வழிகாட்டுதல்ல, யாருடைய வழிகாட்டுதல்ல, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் அன்பு தம்பி ஆற்றல் மறவர் சீமான் அவர்களின் வழிகாட்டுதலோடு கட்சி தொடங்க போகிறார் என்கின்ற ஒரு மாய தோற்றம் வந்தபோதே அதை முற்றிலும் மறுத்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக, தமிழ் தேசியத்துக்கு எதிராக, இந்திய மிகப்பெரிய இந்துத்துவ ஆளுமைகளின் வற்புறுத்தலில் கட்சி தொடங்குகிறார் என்று எச்சரித்தோம். அது முடிந்து போனது. இன்றைக்கு நாம் என்ன சொல்ல வருகிறோம் என்று சொன்னால், இந்த வரவு செலவு கணக்கு அறிக்கை நம்முடைய தமிழ்நாடு அரசு வருவாய்த்துறை அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்கள் வைத்தது தொடர்பாக நம்முடைய தம்பி விஜய் அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களின் நலன்களே மறந்துவிட்ட பட்ஜெட், விஜய் கருத்து. சரி, அது ஓரளவு சரிதான். அது எங்களுடைய தமிழ் தேசிய பார்வையில் சரிதான். நாங்கள் திராவிட மாடல் அரசுக்கு எதிராக அதனுடைய வரவு செலவு கணக்கு அறிக்கைக்கு முரணாக எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் தமிழ் தேசிய கொள்கையை சார்ந்து மிகச்சரியான அணுகுமுறையோடு புள்ளி விளக்கங்களோடு எடுத்து வைக்கிறோம். அது சரி, அது வேறு, அது நானாக இருக்கலாம், அல்லது தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அன்பு தம்பி முத்தமிழன் வேல்முருகனாக இருக்கலாம், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமானாக இருக்கலாம், அல்லது தமிழின போராளி மருத்துவர் ஐயாவாக இருக்கலாம், பாமகவினுடைய நிறுவனர். எங்களுடைய கருத்துக்கள் என்பது வேறு. ஆனா தமிழ்நாட்டு மக்களின் நலன்களே மறந்துவிட்ட பட்ஜெட் என்று சொல்லுகிற தம்பி விஜய் அவர்களே, நீங்கள் தமிழ்நாட்டு நலன் சார்ந்து என்றைக்கு களம் இறங்கி இருக்கிறீர்கள் அல்லது இறங்க போகிறீர்கள்? எந்த கொள்கையின் அடிப்படையிலே இறங்க போகிறீர்கள்? எந்த அடிப்படையிலே உங்க அரசியல் கட்சியை கட்டமைக்க போகிறீர்கள் என்று கேட்டால் உங்களுக்கு விடை சொல்ல முடியுமா? கேட்டால் ஈவேராவை தூக்கி நிறுத்துகிறீர்கள், இந்த பக்கம் அம்பேத்கரை தூக்கி நிறுத்துகிறீர்கள், அந்த பக்கம் வேலு நாச்சியாரை தூக்கி நிறுத்துகிறீர்கள், இந்த பக்கம் இப்படி பல பேரை வெட்டு உருவங்களாக நிறுத்தி கொண்டு அர்ஜுன் ஆதவ் கருத்தின் அடிப்படையிலே பீகாரை சேர்ந்த பார்ப்பனர் பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து நுழைத்து விட்டு யாருக்கு அரசியல் பாடம் எடுக்கிறீர்கள்? தம்பி விஜய் அவர்களை கேட்கிறோம், யாருக்கு உங்களுடைய அரசியல் பாடம்? குறைந்தபட்சம் ஓராண்டு காலம் இந்த தமிழ்நாட்டு மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இன்னல்கள், இடையூறுகள், துன்பங்கள், துயர நிலைகள், இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே நாங்கள் இழந்த உயிர் துடிப்பான சிக்கல்கள், உயர்நாடி சிக்கல்கள், இதுகளுக்கெல்லாம் களம் அமையுங்க. கச்சத்தீவை மீட்பதற்கு உங்களுடைய பார்வை என்ன? காவிரி சிக்கலை தீர்ப்பதற்கு உங்களுடைய வழித்தடம் என்ன? முல்லை பெரியார் அணை எங்கே இருக்கின்ற உங்களுக்கு தெரியுமா? நெய்யாற்றங்கரை இடதுகரை கால்வாய் எந்த பகுதிக்கு பாசனத்தை வழங்குகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? பாலாற்றிலே ஆந்திரா எத்தனை தடுப்பு அணைகளை கட்டியிருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழக்காடு மொழியாக இல்லையே, அதற்கான தமிழ்நாடு அரசின் நடவடிக்கைகள் என்ன என்பது உங்களுக்கு தெரியுமா? தமிழ் ஆட்சி மொழி, பயிற்சி மொழி, நீதிமொழி, நிர்வாக மொழி, இசைமொழி, இறைவனை வழிபடுகிற மொழி உங்களுக்கு தெரியுமா? முதல்ல உங்களுக்கு ஒரு பத்து நிமிடம் நல்ல தமிழ், தூய தமிழில் அல்ல, தனித்தமிழில் அல்ல, நல்ல தமிழில் எல்லோருக்கும் புரியக்கூடிய வகையில உங்களுக்கு பேச முடியுமா? ஒரு நிமிடத்துக்கு ஒருக்க குனிந்து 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 எவரோ எழுதி கொடுக்கக்கூடிய திரைப்பட உரையாடல் போல பேசிக்கொண்டு நீங்கள் மேடையிலே நாடகம் ஆடிக்கொண்டிருக்க நல்ல நடிகர், அதுல மாறுபட்ட கருத்து இல்லை, முரண்பாடும் இல்லை, நல்ல நடிப்பீர்கள். உங்களுடைய அரசியல் முதலாளிகள் உங்களை இயக்குகிற வகையிலே உங்களுடைய அரசியல் முதலாளிகள் உங்களுக்கு எழுதி தரக்கூடிய உரையாடலிலே பேசி நல்ல நடிக்கிறீர்கள், ஆனாலும் தடுமாறுகிறீர்கள். பேசிக் கொண்டிருக்கும் போதே என்ன எழுதியிருக்கிறோம் என்று பார்த்து பார்த்து பேசுறீங்க. அப்ப இந்த அறிக்கை எப்படி கொடுத்தீங்க? இந்த அறிக்கை நீங்கள் எழுதியதா? உங்களால் கையெழுத்திடப்பட்டு ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்டுள்ள இந்த அறிக்கை, தமிழ்நாட்டு மக்களின் நலன்களை மறந்துவிட்ட பட்ஜெட் என்று சொல்கிற இந்த அறிக்கை யார் எழுதியது?
நீங்க வாங்க, ஒரு பத்தாயிரம் பேரை கூட்டுவோம், ஒரு மேசையையும் இருப்பதற்கு ஒரு நாற்காலியும் பத்து வெள்ளை தாளையும் நல்ல எழுதக்கூடிய தூவலை நீங்களே வாங்கிட்டு வாங்க. தூவல்னா உங்களுக்கு தெரியாது, பேனா, அதை நீங்களே வாங்கிட்டு வந்துங்க. ஒரு இரண்டு பக்கம் இந்த வரவு செலவு கணக்கு அறிக்கை பற்றி, பட்ஜெட் பற்றி நீங்க எழுதுங்க, உங்களை நாங்கள் ஏற்கிறோம். ஆக பார்க்கிறது கூத்தாடி வேலை, அதாவது நடிப்பு வேலை. கூத்தாடினா இழிவான சொல்ல அல்ல. அந்த காலத்தில் நாங்களெல்லாம் தெருக்கூத்து பார்த்தவர்கள் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு. அதனால கூத்து என்பது அது ஒரு கலைத்துறை சார்ந்த ஒரு சொல்லுதான். அந்த கூத்தாடி வேலையை நீங்க பாக்குறீங்க, நடிக்கிறீங்க. அந்த தொழிலோடு நிறுத்தி கொள்ள வேண்டியதானே. கேட்டா இருநூறு கோடி ரூபாயை நான் துறந்து விட்டு இங்கே வந்தேன். உங்களை யார் துறக்க சொன்னா? இரண்டு மூன்று முறை அமலாக்கத்துறை, வருவாய்த்துறை, ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள அதிகாரம் வாய்ந்த துறையை உங்களை அணுகி நீங்கள் இல்லாமலே உங்கள் வீட்டை முற்றுகையிட்டு ஆய்வு செய்து கணக்கிலே வராத கோடிக்கணக்கான பணங்களை அள்ளி சென்றிருக்கிறார்கள், அல்லது வழக்கு போட்டிருக்கிறார்கள், அல்லது அதிலே அள்ளி சென்றதை கணக்கு காட்டாமல் அவர்களே உங்களை ஒரு வலைக்குள் சிக்க வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நீங்கள் எழுந்து வரக்கூடிய தமிழ் தேசிய அரசியலை நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு பிறகு இந்த மண்ணில் விதைக்கப்பட்ட தமிழ் தேசிய விதைகள் முளைத்து செடியாகி பூத்து குலுங்கக்கூடிய காலத்திலே அதை ஒன்றுமில்லாமல் செய்வதற்கு அல்லது திசை மாற்றி விடுவதற்கு, மடை மாற்றி விடுவதற்கு இந்த இந்திய இந்துத்துவ முதலாளி வர்க்கம் உங்களை பயன்படுகிறது. நீங்கள் ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள். இதோடு இந்த பாருங்க, அடுத்து நீங்கள் ஒரு செய்தியை கொடுத்திருங்க, அறிக்கை, விஜய் அறிக்கை, டாஸ்மாக் முறைகேடு விவகாரத்தில் நியாயமான விசாரணை வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலிலே அந்த சட்டமன்றம் என்கின்ற சொல்லை போட முடியல, அல்லது சட்டப்பேரவை என்கின்ற சொல்லை போட முடியல. சட்டசபை தேர்தலிலே திமுகவை மக்கள் நிச்சயம் ஒதுக்கி தள்ளுவார்கள். ஆமா, ஒதுக்கி தள்ளுவார்கள். திராவிட மாடல் அரசை, திமுக அரசை ஒதுக்கி தள்ளுவார்கள். ஆனால் உங்களை ஏற்க மாட்டார்கள். இந்த மதுபானம் தொடர்பா சொல்றீங்களே, நாளைக்கு ஒரு அறிக்கை விடுங்க. தமிழக வெற்றி கழகத்தில் இருப்பவர்கள் புஸ்ஸி ஆனந்தன் உட்பட எவரும் மதுவுக்கு அடிமையாகாதவர்களைத்தான் கட்சியில் சேர்ப்போம். ஏற்கனவே கட்சியில் சேர்ந்தவர்கள் நாளையிலிருந்து பொது வெளியிலே இனிமேல் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நாங்கள், நடிகர் விஜயின் தலைமை ஏற்ற நாங்கள் இனிமேல் ஒரு சொட்டு மதுபானத்தை கூட தொட்டு பார்க்க மாட்டோம் என்று மாவட்ட தலைநகரங்களிலே உங்கள் கட்சியை சேர்ந்தவர்களை சத்தியம் செய்ய சொல்லுங்க, பார்ப்போம். முதல்ல நீங்க சத்தியம் செய்யணும்.
முதல்ல தம்பி விஜய், நடிகர் விஜய், நீங்கள் சத்தியம் செய்ய வேண்டும். எனவே இந்த கூத்தாடி விஜய்க்கு, நடிகர் விஜய்க்கு, அன்பு தம்பி விஜய்க்கு என்று கூட இறங்கி சொல்கிறோம். ஒன்றும் தப்பில்லை. நீங்கள் தமிழரா தமிழர் அல்லாதவரா என்கின்ற கருத்தாடல் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கு. அதற்கு அடித்தளமே உங்களுடைய தாயார் பேசிய பேச்சும் உங்களுடைய தந்தையார் பேசிய பேச்சும் தான். உங்கள் தந்தையார் தமிழே எனக்கு தெரியாதுங்கிறார். உங்கள் தாயார் ஹைதராபாத்தில் இருந்து நாங்கள் புறப்பட்டு வந்தோம் என்கிறார். அப்ப நீங்கள் தமிழரா என்கின்ற வினாக்குறி வருகிறது. அப்படியானால் நீங்கள் எந்த குடியை சார்ந்தவர்கள்? எந்த ஊர் தமிழ்நாட்டிலே உங்களுடைய பூர்வீக ஊர்? அந்த ஊரிலே உள்ள உங்கள் உறவினர்களா என்கின்ற ஆராய்ச்சி எல்லாம் வர இருக்கிறது. எனவே நடிகர் விஜயை எச்சரிக்கை விரும்புகிறோம். நீங்க வருகிற இருபத்தி ஒன்பதிலே உங்களுடைய கட்சியின் பொதுக்குழு கூட்டம் இருக்கிறதாக சொல்கிறீர்கள். பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தன் எண்பத்தி நான்கு என்கின்ற தூய தமிழ் சொல்லை ஒழுங்காக சொல்ல முடியாத புதுச்சேரியை சேர்ந்த புஸ்ஸி ஆனந்தன் எண்பத்தி நாலுங்கிறார். எவ்வளவு அருவருப்பான சொல்லுது. எனவே அருள் கூர்ந்து அந்த இருபத்தி ஒன்பது உங்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவிலே தமிழ் மொழி நலன் சார்ந்து, தமிழ் தேசிய இன மக்கள் நலன் சார்ந்து, தமிழ்நாட்டு உரிமைகள் நலன் சார்ந்து தமிழக வெற்றி கழகத்தை கலைத்துக் கொள்கிறோம் அல்லது அரசியலில் ஈடுபடாமல் ஒரு சமூக சேவை இயக்கமாக என் தலைமையிலே எந்த வித லாப நஷ்ட கணக்குக்கும் இடமில்லாமல் முழுக்க முழுக்க ஒப்படைப்பு, அதாவது அர்ப்பணிப்பு உணர்வோடு இந்த டிராபிக் ராமசாமின்னு ஒரு பெரியவர் போராடினார் பாருங்க, அவரை போல சசி பெருமாள்னு ஒரு ஐயா உயிரே கொடுத்தார் பாருங்க மதுவுக்கு எதிராக, அவரை போல தமிழக வெற்றி கழகம் குறைந்தது ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு மக்கள் நலன் சார்ந்த தொண்டு இயக்கமாக, சமூக சேவை இயக்கமாக மாறுகிறது என்று தீர்மானம் நிறைவேற்றுங்கள், நாங்கள் எல்லாம் உங்களை பாராட்டுகிறோம் என்று அன்பு தம்பி விஜய்க்கு தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் சார்பிலே அன்பான வேண்டுகோளை முன்வைத்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.